உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். என் மேலே அன்பாக இருக்கிற என்னுடைய உறவுகள் அனைவருக்கும், என்னுடைய தோழன் தோழிகள் மற்றும் தாய்மார்கள், தந்தைமார்கள், தகப்பன்மார்கள் நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கீங்க. நான் அதில் வந்து சந்தோஷப்படுறேன். நான் யூடியூப்பில் வந்து காசு பணம் சம்பாதிச்சனோ இல்லையோங்க, நிறைய உறவுகளை சம்பாதிச்சு வச்சுருக்கேன். எனக்கு அந்த வகையில் சந்தோஷம். நான் உறவுகள் உறவுகள் அடிக்கடி நான் வந்து என்னுடைய லைவ் வீடியோலையும் பார்த்தீங்கன்னா, என்னுடைய உறவுகள் நீங்கள் என்ன காசு சம்பாதிச்சிங்க, இது வரைக்கும் யூடியூப்பில் வந்து நீங்கள் என்னத்தை கண்டீங்க, எவ்வளோ சம்பாதிச்சிருக்கீங்க, எவ்வளோ வருமானம் உங்களுக்குன்னு சொல்லி கேட்கும்போதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய லைவ் வீடியோ சொல்லியிருப்பேன், நான் வந்து நிறைய சம்பாதிக்கலாம் இல்லைப்பா, நிறைய உறவுகளை சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை யாரோ வந்து நோட்டம் விட்டுக்கிட்டு, நான் அப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா நான் வந்து உறவுகள் உறவுகள் நான் சொல்கிறத பார்த்து நோட்டம் விட்டுட்டு என்னுடைய உறவுகள் எனக்கு சப்போர்ட்டமாக லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு விரோதமாக 1000 பேட் கமெண்ட்ஸ் வரும். அந்த பேட் கமெண்ட்ஸ்க்குலாம் பதிலடி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, என்னுடைய உறவுகள் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பேசுகிறாங்க, அவங்க வந்து என்ன வார்த்தை தான் இல்லை, இந்த வார்த்தை தான் இல்லாமல் கருத்து சுதந்திரன்ற பேரில் கமெண்ட் போடுறோன்ற பேரில் பச்சை பச்சையாக போடுறாங்க. அதை வந்து ஒரு சில ஒரு ஒரு இதுதான் நம்ம ஒரு சில வார்த்தைகள் தான் நம்ம பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும். என்ன தேவையில்லாமல் ரொம்ப வல்கராவாக வந்து வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க இல்லையா? இப்போ ஒரு எறும்பே இருக்குன்னா அந்த எறும்பு போய் நம்ம நசுக்கும் போது எறும்பு நம்மளை கடிக்குதா இல்லையா? ஏன்னா நம்ம அதுதானே பண்ணுறோம். அது எறும்புக்கே அந்த அந்த இது இருக்குது, அந்த சூடு சொரணை இருக்குதுன்னு போது, அப்போ நம்ம உப்பு போட்டு சோறு திங்கிறவங்க நம்மளுக்கும் சூடு சொரணை இருக்கும் இல்லையா? அப்போ அவங்க தொடர்ந்து அந்த கமெண்ட்டே போட்டுட்டு இருக்கும்போது நான் அமைதியாக இருந்தாலும் என்னுடைய உறவுகள் பார்க்குறவங்க, தங்கச்சி 2 வருஷமாக தங்கச்சி, அக்கா, நன் தோழி, தோழன், இந்த மாதிரி வந்து உறவுகளில் நம்ம வந்து தாய்மார்கள், தந்தைமார்கள் எவ்வளோ பேர் எனக்கு வந்து 2 வருஷமாக எனக்கு இந்த யூடியூப்பில் எனக்கு வந்து பழக்கத்துக்கு கூட பிறந்தாதான் வந்து அக்கா அக்கா தங்கச்சின்னு கிடையாது, அக்கா அக்கா தங்கைங்க எல்லாமே இருக்கிறாங்க, எல்லாருமே கேட்பாங்க தானே. அப்படியே இப்படியே போயிட்டு இருந்துச்சு. பேட் கமெண்ட்ஸ் எல்லா லைவ்லேயுமே எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் தான், நான் அது இல்லைன்னு சொல்லலை. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த பேட் கமெண்ட் வருது, நம்ம பிடிச்சி பிளாக் பண்ணி விட்றோம், இல்லை ஏதாவது பண்ணி விட்றோம், இல்லை நான் எதுவும் பதிலுக்கு நான் கேட்பேன், அது அப்படியே போயிடும். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நல்லது சொல்கிற மாதிரியே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு நீங்கள் வரீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அதே பேட் கமெண்ட் போடுறதும் அவங்க தான், நல்ல கமெண்ட் போடுறதும் அவங்க தான். எப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, நீங்கள் ஏன் லைவுக்கு வரீங்க, நீங்கள் லைவுக்கு வரதுனால தான் உங்களை இப்படிலாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இந்த பொழப்புக்கு போய் நீ பிச்சை எடுக்கலாம், இந்த பொழப்புக்கு போய் நீ அதை பண்ணலாம், இந்த பொழப்புக்கு போய் நீ இதை பண்ணலான்னா என்ன நாங்கள் பண்ணுறோம்? நாங்கள் லைவ் வீடியோவில் என்னங்க பண்ணுறோம்? எவ்வளோ சமூக அவலத்துக்கு சீர்கேடாக எவ்வளோ பண்ணுறாங்க, அதையெல்லாம் போய் கேட்கறதுக்கு துப்பு இல்லை. எவ்வளோ இன்றைக்கி நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் போய் கேட்க மாட்டீங்க. ஒரு பொம்பளை வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸுக்காக ஏதோ 1008 மனக்கவலையை நம்ம மறக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஏதோ வந்து ஒரு ரீல்ஸ் வீடியோ போடுறோம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறோம். அந்த ரீல்ஸ் வீடியோ கூட நாங்கள் என்ன ஒழுக்கம் கெட்டு போய் எங்கே நாங்கள் போடுறோம்? ஏதோ எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன சந்தோஷங்க. 1008 வலி மனசுக்குள்ளே இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட்டு நீங்கள் என்கரேஜ் பண்ண அது ஒரு சின்ன சந்தோஷங்க எங்கள் வாழ்க்கையில். வேறு ஒன்றும் நாங்கள் காணலைங்க, வேறு ஒன்றும் நாங்கள் கேட்கல, வேறு நீங்கள் எதுவும் லட்ச லட்சமாலாம் சம்பாதிக்கலைங்க. அந்த யூடியூப்பில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னா, யூடியூப் ஒவ்வொரு யூடியூப் வச்சிருக்கிற சேனல் வச்சிருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் அவ்வளோ கஷ்டம். ஒரு ரூபாய் நாங்கள் யூடியூப்பில் வாங்குறோன்னா நாங்கள் வந்து அதுக்கான உழைப்பு, அதுக்கான கடுமையான உழைப்பு இருந்தால் தான் வாங்க முடியும். சும்மா ஒரு வீடியோக்கு நீங்கள் போய் ஒரு வீடியோக்கு போய் நீங்கள் லைக் கொடுத்துருவீங்களா? கமெண்ட் பண்ணிடுவீங்களா? நல்லா இருந்து உங்கள் மனசுக்கு பிடிச்சா தானேங்க ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணுறீங்க. இல்லைன்னா கமெண்ட் பண்ணுவீங்களா? நல்ல வீடியோ போட்டாலும் திட்டுறீங்க. ஏன்னா டான்ஸ் ஆடி வீடியோ போட்டாலும் அங்கேயும் கமெண்ட் நிறைய பேட் கமெண்ட் இருக்குது. நான் அதை பற்றிலாம் பேச வரலங்க, வளவள நான் பேச வரல. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீடியோவில் இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதியாக இருந்துக்கிட்டு ஜாதியை பற்றி பேசலாமா? அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த மதமாக இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மதத்தை பற்றி தப்பாக பேசலாம். நான் அதை பற்றி பேசியே இருக்க மாட்டேன். அதை பற்றி நான் எதுவுமே சொல்லியே இருக்க மாட்டேன். சம்மந்தம் இல்லாமல் கமெண்ட் வருதுங்க. இந்த மாதிரிலாம் கமெண்ட் வருதுங்க. ஜாதி மதம்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டே ரெண்டு ஜாதி தான் உலகத்தில். மதம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். இதுதான் நம்மள ஜாதி மதத்தை நம்மளா பார்த்து பிரிச்சுக்கிட்டது தான். என்ன மதமும் அப்படி தான். என்ன ஒரு சொம்பில் தண்ணி இருக்குன்னா அந்த சொம்பில் உள்ள தண்ணிக்கு 1008 பேர் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். அதே மாதிரி தான் தெய்வத்தையும் நான் பார்க்குறேன். என்ன ஆனால் தெய்வன்றது ஒன்று தான். இதெல்லாம் எனக்கு புரியாமலாம் நான் யூடியூப் வரலைங்க. தேவையில்லாமல் வந்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. இப்போ அதெல்லாம் அவங்களுக்கு வேலைக்கு ஆகலை. அதுக்கெல்லாம் நான் பதிலடி கொடுத்துட்றேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ எப்படி வராங்கன்னா, என்னுடைய லைவ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதுசாக நான் எனக்கு 2 வருஷமா நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக நான் லைவ் வீடியோ போடுறேன். அந்த 2 வருஷத்து பழக்க வழக்கத்தில் என்னை தங்கச்சின்னு கூப்பிட்றவங்க இருக்கிறாங்க, என் அக்கான்னு கூப்பிட்றவங்க இருக்கிறாங்க, லேடிஸுமே இருக்கிறாங்க, நிறைய குடும்பமாக பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள மாதிரிலாம் ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்து அவங்கள மாதிரி எனக்கு தப்பு தப்பாக பேட் கமெண்ட்ஸுங்க. தப்பு தப்பானா எவ்வளோ ஒரு கேவலமாக கீழ்த்தரமாக போடக்கூடாது. அவங்கள மாதிரி டிபி வச்சுட்டு வந்து எனக்கு இப்போ போட்டு நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேற்று வந்து அவ்வளோ பண்ணுறானுங்க. நீ எதுக்கு வீடியோ, எதுக்கு நீ லைவ் வீடியோ வர, நீ எதுக்கு வீடியோ வர, நீ அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடு, யூடியூப் உனக்கு வேண்டாம், அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடு, அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிடுன்றாங்க. நான் வந்து சும்மா வந்து அனாவசியமாக சும்மா வந்து இப்போ அனாவசியமான கதையெல்லாம் நான் யூடியூப்பில் நான் பேசலைங்க. ஒன்று ஆன்மீக தகவல் கொடுத்துருப்பேன். நைட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக தகவல் கொடுத்துருவேன். இப்போ தாங்க நான் கொடுக்குறதுல ரொம்ப பேட் கமெண்ட்ஸு, கேவலமான கமெண்ட்ஸ்லாம் போகிறதுனால சரி நம்ம வந்து மனுஷனுக்கு பயப்படலாம், நம்ம கடவுளுக்கு பயப்படணும். இவனுங்க தான் பயப்படாமல் அந்த மாதிரி கமெண்ட்லாம் போடுறாங்க, நம்ம கடவுளுக்கு பயப்படணும். இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வரதுக்கு நடுவில் நம்ம ஏன் ஆன்மீக சம்மந்தமான தகவல்லாம் நம்ம கொடுக்கணும், நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதை நிறுத்திட்டேங்க. 15-20 நாள் ஆகுது ஆன்மீக சம்மந்தப்பட்ட தகவல்லாம் எதுவுமே கொடுக்கறது இல்லை. ஏன்னா இந்த கோயிலுக்கு போகிறதுனால இந்த தடையெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுப்பேன். அதே மாதிரி மதிய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜிகே ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதியிருக்கேன், ஒரு 4-5 தடவை எழுதியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச கேள்விகளை நம்ம கேட்போம். ஸோ ஒருவேளை அவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு ஒரு 2-3 கொஸ்டினை வந்து நம்ம கேட்குற கொஸ்டின் வந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம் தானே, அந்த ஒரு சின்ன சந்தோஷம் நான் எனக்கு. அதனால நான் வந்து ஒரு நம்ம லைவ் வீடியோ வந்து ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு வீடியோவை கொண்டு போகணும், சும்மா வளவலன்னு பேசி வெட்டித்தனமாக பேசிட்டு கூடாதுன்னு நான் கொண்டு போகிறேன். அதையும் வந்து நீ எத்தனை எக்ஸாம், எத்தனை ஐஏஎஸ் உருவாக்கியிருக்க, எத்தனை வந்து டிஎன்பிஎஸ்சி, எத்தனை கவர்மெண்ட் பணியாளர் உருவாக்கியிருக்கேன்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க தப்பு பண்ண? ஏன் எங்கேயுமே பொம்பளைங்க வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மத்தியில் பொம்பளைங்க எப்படி தாங்க கடந்து போக போகிறோம்?
வேலைக்கு போனால் அங்கே பாதுகாப்பு இல்லை. ஏன்னா பஸ்ஸில் போனால் பஸ்ஸில் உள்ள பஸ்ஸு உள்ளேயே பாதுகாப்பு இல்லை. பஸ் ஸ்டாண்டில் நிற்க முடியல, எங்கேயுமே நிற்க முடியல. குரு குரு குருன்னு பொம்பளையை பார்க்குறது. ஏன்னா இதை மீதி தொடர்ந்து இந்த சம்பவம் தான் இப்படி தான் நாங்கள் அனுபவிக்கணுமா கடைசி வரைக்கும்? சொல்லுங்கள். எங்களுக்குன்னு யாரும் 4 பேர் கேட்க வந்தால் அவங்கள மாதிரி ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணிட்டு வந்து அவங்கள மாதிரியே பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? பொம்பளைங்க வாழவே கூடாதா? நீங்களும் அந்த பொம்பளை வயிற்றுல தானே வந்தீங்க, அந்த பொம்பளை தானே உங்களை பெற்றாங்க, நீங்களும் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்கல்ல. ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒன்று உதவி இல்லைனாலும் உபத்திரம் இருக்கக்கூடாது. தயவுசெய்து பெண்களை வாழ விடுங்க. ஏன்னா எனக்கு விரோதமாக 1008 நீங்கள் சதித்திட்டம் தீட்டினாலும் எல்லாத்துலேயும் இந்த நான் மீண்டு வருவேன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எனக்கு துணையாக கடவுள் இருப்பார். அதையும் தாண்டி என்னை நீங்கள் அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அழிச்சிட்டு போங்க. என்னைக்கு என்ன நீ அழிச்சு நீங்கள் அதில் ஒரு சந்தோஷம் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு போங்க, எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வீடியோலாம் போடாமல் இருக்க மாட்டேன். நான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு பானை சட்டி கேட்குறீங்க பார்த்தீங்களா, சட்டி பானை கழுவுனியா, உன் புருஷனுக்கு சோறு போட்டியா, உன் பிள்ளைக்கு சோறு போட்டியா, அது பண்ணியா இதை பண்ணியா அப்படின்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நாங்கள் வந்து வீடியோ போட்டோம்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கட்டை விளக்க மாற்றி கழுவி வச்சுட்டு என்ன அடிப்பாங்க. பேச்சே வேறு மாதிரி இருக்கும். என்ன அவங்க பேசுறதெல்லாம் ஒரு மாதிரியே பேசுவாங்க. என்ன அதெல்லாம் நாங்கள் பண்ணி வச்சுட்டு தாங்க நாங்கள் வந்து வீடியோ போடுறோம். எதுவுமே வீட்டு வேலைலாம் அப்படி இப்படி போட்டுட்டுலாம் நாங்கள் வந்து வீடியோ போடல. மேக்கப் பண்ணிக்கிட்டு அதை பண்ணிவிட்டு இதை பண்ணிவிட்டு நாங்கள் வீடியோ போடல. அப்படியே பண்ணிட்டு போட்டால் அது எங்கள் விருப்பம், எங்கள் காசு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் போடுறோம். உங்களுக்கு ஏன் வலிக்குது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? வேணா நீங்களும் ஒரு வீடியோ சேனல் ஓப்பன் பண்ணி நீங்களும் வீடியோ போடுங்க. யார் வேணாண்ணா நாங்கள் வேணாம் நான் சொல்கிறோம் சொல்லுங்கள். ஏன் எங்களை மட்டும் குறி வச்சு தாக்குறீங்க? அது ஒரு பொம்பளை தனியாக இருக்கவே கூடாதா? தனியாக வாழவே முடியாதா? சிங்கிள் பெண்ணாக வாழவே முடியாதா? சொல்லுங்கள். ஏன் இப்படி பேசுகிறீங்க? உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சிங்களுக்கு அந்த நிலைமை வராதா? சொல்லுங்கள். இன்னைக்கு எங்களுக்கு இருக்கிற நிலைமை நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு அக்கா தங்கச்சிக்கு வராதா? சொல்லுங்கள். உண்மையாக சொல்கிறேங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். யூடியூப்பில் வந்து பெண்களை வாழ விடுங்க. சமூக விரோதமாக நாங்கள் சமூகத்துக்கு விரோதமாக அவல நிலையாக ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கம்மி பண்ணிக்கிட்டு ஒரு கேவலமாக நாங்கள் பேசிக்கிட்டு ஏதாவது அசிங்கமான வார்த்தைகள் நாங்கள் பிரயோகப்படுத்திக்கிட்டு நாங்கள் பேசினோம்னா சரி நீங்கள் கேளுங்க, அது தப்பு இல்லை. நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. ஒன்றுமே இல்லை, நல்ல விஷயம் பேசினாலும் திட்டுறீங்க. எது பேசினாலும் வந்து அதுக்கு விரோதமாக இது போகிறீங்க. உங்களுக்கு என்னங்கிறாங்க பிரச்சனை? நாங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்? நாங்கள் யூடியூப் மூடிட்டு போகணுமா? அது நடக்காதுங்க. எங்கள் காசு எங்களை வீட்டில் இருந்து நாங்கள் போடுறோம். என்ன அது நடக்காது. தயவு செய்து இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ஃபேக் ஐடியில் வந்து வீடியோ போடுறதெல்லாம் வேணாம். உறவுகளே, யூடியூப் வச்சுருக்க அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்கிறேன், தாய்மார்கள் தந்தைமார்களும் சொல்கிறேன், பார்த்து கவனமாக இருங்க. எனக்கு நேற்று நடந்த பிரச்சனை எனக்கு அவ்வளோ மன உளைச்சலை கொடுத்துருச்சிங்க. அவ்வளோ மன உளைச்சல், நேற்று ஃபுல்லாக அவ்வளோ அழுதுருக்கேன் பார்த்துங்க. உண்மையிலே சொல்கிறேன். அப்போ எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் ஃபேக் ஐடியில் வந்து அவங்க மாதிரியே நீ வந்து போனால் அவங்க மனசில் எவ்வளோ பாடுபட்டிருக்கோம். இத்தனை வருஷமாக நம்ம அந்த தங்கச்சி கூட நம்ம பேசி பழகியிருக்கோம். இத்தனை வருஷமாக நம்ம இது எல்லாம் வீணாக போயிடுச்சு. அவங்களுக்கு எவ்வளோ மனசு துடிச்சிருக்கும். ஏன் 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 இந்த கேவலமான புத்தி உங்களுக்கு? ஏன் இவ்வளோ கேவலமான புத்தி? இப்படி ஒரு வக்கர புத்தியோட வாழ முடியுமா சொல்லுங்கள்? கடவுள் பார்த்துட்ருக்காரு. இதுக்கான தண்டனையை கண்டிப்பாக நீ யார் பண்ணினாலும் சரி, இதுக்கான தண்டனையை சீக்கிரமாக அனுபவிப்ப பாரு.
உறவுகளே, நான் இந்த வீடியோவில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இது என்னோட மனக்குமுறலுங்க, இது என்னோட மனக்குமுறல். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா யூடியூப் பக்கமே வராத, உன் மூஞ்சிக்கு யூடியூப் தேவையா, உன் மூஞ்செல்லாம் பாரு, எதுக்கு நீ வர, எதுக்கு நீ வரேன்னு கேட்குறாங்க. என்ன இதனால இவங்களுக்கு பிரச்சனை? இவங்கள்ட்ட நாங்கள் வந்து சோத்துக்கு நிற்கிறோமா, இல்லை வந்து தின்ற சோத்துல நாங்கள் மண்ணள்ளி போடுறோமா, மண்ணு கல் அள்ளி போடுறோமா, இல்லை நாங்கள் என்ன பண்ணுறோம்? இவனுங்களுக்கு ஏன் புகையுது? வேணாம், பொம்பளை பாவம்லாம் பெரிய பாவம். என்ன தேவையில்லாமல் ஒரு சொட்டு கண்ணீர் கூட பொம்பளை கண்ணிலேருந்து வந்தா என்ன அது பெரிய சாபம், உன் குடும்பத்துக்கே பெண் வாரிசே இல்லாமல் போயிடும், பார்த்துக்கோ. வேணாம், பொம்பளை பாவத்துக்கு அள்ளி கொட்டிக்காதீங்க. என்ன நல்ல ஜென்மம், நல்ல நல்ல உண்மையே சொல்கிறேன், நல்ல மனுஷன், மனசில் நெஞ்சில் ஈரம் உள்ள ஒரு மனுஷனாக இருந்தீங்கன்னா, பொம்பளையாக இருந்தாலும் சரி ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையும் இந்த காரியம் பண்ணியிருப்பாங்க, பொம்பளைங்களும் செய்கிறாங்க அந்த காரியத்தை. ஆம்பளைங்களை மட்டும் நான் தப்பு சொல்லல, ஒரு பொம்பளை வாழவே விடக்கூடாது அப்படின்ட்டு பொம்பளைக்குள்ளேயே பொம்பளைங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், இதை யார் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபேக் ஐடியில் வந்து யார் பேசினாலும் சரி, ஏன்னா இந்த மாதிரி இந்த தப்பு பண்ணாதீங்க, இது பெரிய பாவம், வேண்டாம். என்ன இதுக்கு வேறு மாதிரி ஆக்ஷன் எடுக்கலாம், ஆனால் நான் போகல, ஏன்னா அது வேணாம், அது அந்த அளவுக்கு நான் போகல. தயவு செய்து பெண்களை வாழ விடுங்க. நன்றி, வணக்கம் உறவுகளை. எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு நேற்று குரல் கொடுத்த அத்தனை உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.